நம்ம கிட்ட வீட்டுக்கு தேவையான எல்லா வகையான மசாலாவும் பிரீமியம் குவாலிட்டியில இருக்குங்க. வேணுங்கிறவங்க வெப்சைட்லயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லயும் ஆர்டர் பண்ணலாம். இங்க பாருங்க, ஃபுல் ஸ்டாக் ரெடி பண்ணியாச்சு. இவ்வளவு பண்ணிருக்கீங்களே, இதெல்லாம் போகுமா அப்படின்னு தானே கேக்குறீங்க, ஆர்டர் வருமானு. இவ்வளவு ஆர்டர் வர்றதுனாலதான் இவ்வளவு வச்சிருக்கோம். அதாவது பாத்தீங்கன்னா மஞ்சள் பொடியில இருந்து மிளகா பொடி, மல்லி பொடி, ஸ்பைசி சில்லி பவுடர், தனியா பவுடர், சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, குழம்பு பொடி, அப்புறம் வந்து வத்த குழம்பு பொடி, பிரியாணி மசாலா, கரம் மசாலா, இது எல்லாமே நான் கஸ்டமைஸ் பண்ணது. அதாவது கரம் மசாலா, பிரியாணி மசாலா இது வரையிலும் நீங்க சுவைக்காத சுவையில இருக்கும். அப்புறம் வந்து சில்லி 65, கறி மசாலா, மீன் மசாலா, பஜ்ஜி போண்டா மிக்ஸ், கருப்பு அதாவது பிளாக் கவுனி அரிசியில டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கு. அப்புறம் இட்லி பொடி, கருவேப்பிலை பொடி, தால் பொடி, இது எல்லாமே இருக்கு. இதை தவிர இங்க வாங்க, இங்க வாங்க, தானிய வகைகள்ல எல்லா வகையான தோசையும் இருக்கு. அப்புறம் protein nuts powder, biotin powder இருக்கு. அப்புறம் உளுந்து கஞ்சி மிக்ஸ், பாதாம் மிக்ஸ், அப்புறம் ஹெல்த் மிக்ஸ் இருக்கு. இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா ABC malt, beetroot malt, carrot malt, அப்புறம் ராகி மாவு, சோள மாவு, சிவப்பரிசி மாவு, இது மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். அப்புறம் ரெடிமேட் இட்லி. ஸோ இதெல்லாம் வேணும்னா நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணலாம். அதுவும் ப்ரீமியம் குவாலிட்டியில. அடுத்த வீடியோல பாக்குறேன். See you, bye, love you.